ஹலோ வியூவர்ஸ், அனைவரும் இப்போ நாம போறது பஞ்சாப்ல நடந்த ஒரு உண்மையான சம்பவத்தை தான் இந்த வீடியோல பார்ப்போம். ஒரு பெண்மணியை மூன்று மகள்கள் உயிரோட புதைச்ச அதிர்ச்சியான சம்பவம் தான் இந்த வீடியோல பார்ப்போம். பஞ்சாப் மாநிலத்துல ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமம் ஒரு முன்னேற்றமே அடையாத ஒரு கிராமம். அதாவது பள்ளிக்கூடம் இல்ல, மருத்துவமனை இல்ல, எந்த ஒரு சுகாதாரமும் இல்ல, வருமானத்துக்கு பெருசா வந்து எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அதே நேரத்துல விவசாயம் மட்டும் தான் அங்க வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த கிராமத்துல தான் ஒரு வீடு இருக்கு. அந்த வீட்டுல ஒரு விதவை பெண்மணி இருக்காங்க. மூன்று மகள்கள் இருந்திருக்காங்க. கூலி வேலை செஞ்சுதான் அவங்க வந்து பிழைக்கிறாங்க. இப்ப கூலி வேலை செஞ்சுதான் அந்த மூணு மகளையும் காப்பாத்துறாங்க. அவருடைய அம்மா கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே விதவை ஆயிட்டாங்க. அவங்க விதவையான ஏற்பாடு அவங்களுக்கு தனது மகள்கள் தான் எல்லாமே அப்படின்னு அவரோட மகள்களை சந்தோஷமா வந்து வளர்த்துட்டு இருக்காங்க. அதே நேரத்துல அந்த மூன்று மகள்களும் எப்பொழுதும் வெளில போயிட்டு வந்தா இது போல நமக்கு இருக்கிற ஒரே தலை நம்ம அம்மா தான். நம்ம இந்த கிராமத்தை விட்டு வெளியில சிட்டில போய் வாழ்ந்தோம்னா நல்லா சந்தோஷமா வந்து வாழ்ந்துட்டு இருக்கலாம். ஒரு பெரிய ஒரு வீடு, பங்களா, காரு அப்படின்னு நம்ம வந்து சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு அவங்க வந்து பேசிக்கிறாங்க. அதே நேரத்துல நமக்கு ஒரு பெரிய ஒரு சுமையா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்பொழுதுமே வருத்தப்பட்டிருப்பாங்க. அந்த பெண்மணி எப்பொழுதுமே அவங்க பக்கத்துல அவங்க பேங்க் புக்கும் அது பக்கத்துல ஒரு லெட்டர் வந்திருக்கும். அவருடைய கணவர் இறந்த பிறகு பென்ஷனும் இன்சூரன்ஸ் பணமும் அவங்க வந்து வச்சிருக்காங்க. அவங்க குறைஞ்சபட்சம் ஒரு பத்து லட்ச ரூபா வந்து வச்சிருக்காங்க. இப்பதான் அந்த மூணு மகளும் இப்படி பேசிக்கிறாங்க. இவங்க போயிட்டாங்கன்னா இந்த பணத்தை எடுத்துட்டு நம்ம சிட்டில போய் சந்தோஷமா வந்து வாழ்ந்துருக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்பதான் திடீர்னு ஒரு நாள் அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போகுது. அவங்க பேரு பாத்திமா. பாத்திமாவுக்கு உடம்பு சரியில்லாம போகுது. இப்ப அந்த மூணு மகளும் மருத்துவமனைக்கு வந்து அழைச்சிட்டு போறாங்க. மருத்துவமனையில பரிசோதிச்ச டாக்டர் என்ன சொல்றாருன்னா, இது போல உங்க அம்மாவுக்கு புற்றுநோய் ஆரம்ப கட்டத்துல இருக்கு, இதுக்கு அஞ்சு லட்ச ரூபா செலவாகும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்ப அவருடைய அம்மாவை நேரா வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு வராங்க. வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து அவங்க படுத்த படுக்கையா வந்திருக்காங்க. இப்ப அந்த மூணு மகளும் இப்படி பேசிக்கிறாங்க. அதாவது நமது அம்மா மேல மூணு மாசம் இல்லைன்னா ஆறு மாசம் தான் வந்து இருப்பாங்க. அவங்களுக்கு புற்றுநோய் பாதிக்கப்பட்டிருக்கு. அவங்க இருக்கிறதால நம்ம வெளியில கூட போக முடியல, நம்ம சிட்டில வந்து வாழ முடியல. அதனால நம்ம அம்மா மூணு மாசம் தான் வந்து வாழ்வாங்க. அதுக்காக நம்ம அஞ்சு லட்சம் ரூபா செலவு பண்ணுமா, அதெல்லாம் செலவு பண்ண வேணாம், இந்த பணத்தை எடுத்துட்டு போயிட்டு நம்ம சிட்டில வந்து வாழலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அதுல பெரிய மகள் வந்து சிட்டில அவ படிக்கும் போது ஒரு இளைஞனை வந்து விரும்பினா, அதனால அந்த இளைஞனை கல்யாணம் பண்ணிட்டு அவ வாழான்றது அவளுடைய திட்டமா இருக்கு. இந்த நேரத்துல தான் அவ இப்படி சொல்றா, இது போல அம்மாவுக்கு எந்த செலவும் பண்ண வேணாம், இந்த பணம் நமக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், அவங்க இறந்துருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நாளுக்கு நாள் இப்படி வந்து போயிட்டு இருக்கு. நாளுக்கு நாள் அவனுடைய அம்மா ஒரு சுமையா வந்து பாக்குறாங்க. அதாவது குழந்தையில அந்த மூணு மகளையும் எந்த அளவுக்கு அவங்க வந்து பாதுகாத்து வளர்த்திருப்பாங்க. ஆனா அம்மாவை ஒரு பெரிய ஒரு சுமையா மூணு பேர் கருத ஆரம்பிக்கிறாங்க. இப்ப கொஞ்ச நாள் போது அம்மாவை எவ்வளவு நாள் தான் இப்படி நம்ம பார்த்துட்டு இருக்க முடியும், நம்மளால இவங்க இருக்கிறதால வெளியில சுதந்திரமா போக முடியல, நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம சுதந்திரமா வந்து வாழ முடியாது, அதனால அம்மா சீக்கிரமே வந்து இறந்துட்டா ரொம்ப நல்லது அப்படின்னு அவங்க வந்து பேசிக்கிறாங்க. திரும்ப திரும்ப அந்த பெரிய மகள் இதே போல சொல்லிட்டு இருக்கா. இதுக்காக நம்ம காலத்தை வந்து வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம், நம்ம நேரத்தை வந்து வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோம், இவங்களை நம்மளே கொன்னுடலாம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதுக்கு மற்ற ரெண்டு பேருமே ஒத்துக்கல, வேண்டாம் அப்படின்னு அவங்க வந்து சொல்லிடுறாங்க. இப்பதான் ஒரு நாள் பாத்திமா அம்மா மேல போய் துணி காய போட்டுருக்காங்க. இப்ப திடீர்னு அவங்க வந்து வழி கீழே விழுறாங்க. அம்மானு கத்துறாங்க. இப்ப அந்த மகள் எல்லாம் ஓடி பாக்குறாங்க. ஓடி பார்த்தா எதுவுமே பேசாம அப்படியே இருக்கிறாங்க. இப்பதான் வந்து அவங்க ஓடி வந்து பார்த்து எல்லோருமே அதிர்ச்சியா வராங்க.
ஏதோ அடிபட்டு இருக்கு அப்படின்னா உடனடியாக மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போவோம் அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. பெரிய மகள் என்ன சொல்றாங்கன்னா, எதுக்கு நம்ம தேவையில்லாம பணத்தை செலவு பண்ணிட்டு அதெல்லாம் வேண்டாம், இவங்க இதுக்கு மேல இருந்து வேஸ்ட் தான், இதுக்கு மேல இருந்து எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது, அதனால இங்கேயே நம்ம புதைச்சிரும் அப்படின்னு அவங்க வந்து பேசிக்கிறாங்க. இதை கேட்டு ரெண்டு பேருக்கு அதிர்ச்சியா இருந்தாலும் இருந்தாலும் அவங்களும் இப்போ வந்து சிட்டியில போய் வாழ்றதுக்கு ரொம்பவே ஆசைப்படுறாங்க, சுதந்திரமா இருக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுறாங்க. அவங்க இவங்கள ஒரு சுமையா வந்து பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. நாளுக்கு நாள் இது வந்து அதிகரிச்சுட்டே இருக்கு. இந்த இடத்துல தான் இந்த நிகழ்வு நடந்ததும் அவங்களுக்கும் இது சரிதான் தோணுது. இப்பதான் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க உயிரோடு இருக்கும் போது என்ன இங்கேயே வந்து புதைச்சிருங்க, உங்களுடைய அப்பாவை இந்த வீட்டுக்கு பின்னாடி தான் புதைச்சோம், அதே போல என்னையும் இந்த வீட்டுக்கு பின்னாடி புதைச்சிருங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருப்பாங்க. அதே போல நம்ம இங்கேயே புதைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு பின்னாடியே ஒரு பெரிய ஒரு குழியை தோண்டி அதுல வந்து புதைக்கிறாங்க. இப்ப பாத்திமாவோட உதடு லேசா அசையுது. அவங்க ஏதோ சொல்ல நினைக்கிறாங்க. அதுல சின்ன பொண்ணு என்ன சொல்றான்னா, அம்மா இன்னும் இறக்கல, அவங்களுடைய உதடு துடிக்குது அப்படின்னு அவன் சொல்றான். ஆனாலும் மற்ற ரெண்டு பேருமே அதெல்லாம் பரவாயில்ல, அவங்க அப்படியே போயிடுவாங்க, எதுவுமே பார்க்க வேணாம், நீங்க மூடுங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்ப சரி அப்படின்னு மூணு பேருமே சேர்ந்து அவங்க வந்து மூடிட்டு உடனடியா புறப்பட்டு அங்கிருந்து சிட்டிக்கு வந்து போயிடுறாங்க. நகரத்துக்கு போறாங்க. ஒரு வீடு வாடகை எடுத்துட்டு அவங்க வந்து தங்குறாங்க. இப்ப தனியா வந்து இருக்கிறாங்க. அவங்களோட கனவுல எப்பொழுதுமே அவனுடைய அம்மா ஞாபகம் தான் வந்துட்டு இருக்கும். அவங்க அம்மா கத்துறது மாதிரி காப்பாத்து காப்பாத்து அப்படின்னு சத்தம் போட்டே இருக்கிறாங்க. இப்ப இந்த சவுண்டு அவங்களுக்கு வந்து கேட்டுட்டே இருக்கு. இப்பதான் அதுல ஒருத்தர் சொல்றா, தனது அம்மா இது போல தினந்தோறும் கனவுல வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு அவன் சொல்றான். என்னால மறக்க முடியல அப்படின்னு ரொம்ப சோகமா சொல்றான். இப்ப பெரிய பொண்ணு அம்மாவை பத்தி பேசி நேரத்தை வேஸ்ட் பண்ண தேவையில்ல, நாலஞ்சு நாள் கடந்துருச்சு, அவங்கள பத்தி நம்ம பேசிட்டே இருந்தோம்னா நமக்கு நேரம் தான் வேஸ்ட், அதனால கடந்த காலத்தை மறந்துடுவோம், மறந்துட்டு சந்தோஷமா வந்து வாழ்வோம் அப்படின்னு அவன் சொல்றான். இப்ப நாட்கள் ஓடுது, இன்னும் அவங்களுடைய குரல் கேட்டுட்டே தான் இருக்கு. இப்பதான் அவங்கள்ட்ட இருந்து எடுத்து வந்த பவுன் இருக்கு. இப்பதான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுடைய பவுனு நம்ம கையில இருக்கு, அதனாலதான் இப்படி நம்ம கனவு வருது, நம்ம அவங்களுடைய கல்லறையிலே போச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பவுனு தங்கம் எல்லாத்தையுமே திரும்ப கொண்டு போய் அவங்களுடைய சமாதியிலே புதைச்சிட்டு வந்துடுறாங்க. பெரிய பொண்ணு ஒரு தொழிலதிபர் பையனை, ஒரு பணக்காரனை காதலிக்கிறா. அந்த பணக்காரர்களுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவனுடைய அம்மா வந்து இறந்துட்டாங்க. அதனால அவனுடைய அப்பாவும் பிரிஞ்சிட்டாரு. இப்ப அந்த மூணு பேர் மட்டும் தனியா வந்திருக்கிறாங்க. அதனால இப்ப என்ன பண்ணனா, பெரிய பொண்ணு அவனோட காதலிச்சவனை அவன் கரம் முடிக்கிறா. இப்ப அவனே கல்யாணம் பண்ணிக்கிறா. கொஞ்ச நாள்ல அந்த மத்த ரெண்டு பேர்த்தையும் அவனோட சகோதரர்களே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இப்ப அவங்க மூணு பேரும் சந்தோஷமா வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்ப அவங்க மூணு பேரும் சேர்ந்துட்டு நம்ம மூணு பேரும் ஒரு கடையை வந்து தொடக்கலாம், ஒரு பெரிய ஒரு பிசினஸ் வந்து பண்ணலாம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சொந்தமா கடை வைக்கிறாங்க. நினைச்ச மாதிரியே சந்தோஷமாவே பிசினஸ் வந்து பண்றாங்க. நல்லா வியாபாரம் நடக்குது. இப்ப அவங்களுடைய சம்பாத்தியத்திலேயே சொந்த வீடு வாங்குறாங்க, கார் வாங்குறாங்க. நினைச்ச மாதிரி சந்தோஷமா வந்து வாழ்ந்துருக்காங்க. ஒரு வருஷம் கிடக்குது, அவங்களுக்கெல்லாம் குழந்தைங்களும் பிறக்குது. திடீர்னு ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடக்குது. ஏன்னா அந்த மூணு பேருடைய கணவரோட பிசினஸ் திடீர்னு சரிவு வந்து ஏற்படுது. இப்ப அவங்க எல்லாமே அதிர்ச்சி ஆகுறாங்க. இந்த இடத்துல தான் தனித்தனியா வாழ்ந்தவங்க எல்லாம் ஒரே வீட்லயே வராங்க. ஏன்னா அவங்களுடைய பிசினஸ் எல்லாம் சரிஞ்சிருச்சு. இப்ப பிசினஸ் இழுத்து மூடிட்டு அவங்க வீட்டுல இருக்கிறாங்க. இப்ப ஒரே வீட்டுல இருந்திருக்கிறதால அந்த வீடு சின்ன வீடாவது. ஏன்னா அவங்களுக்கு வேற வழி இல்லை. அவங்க கட்டின வீடெல்லாம் வித்து எவ்வளோ வந்து கடன் வந்து அடைச்சு பாக்குறாங்க. எல்லாத்தையும் வித்து அடைச்சு கூட கடன் வந்து முடியல. இப்ப அவங்களுடைய கடைகள்லயும் கொஞ்சம் கொஞ்சமா பிசினஸ் சரியா ஆரம்பிக்குது. இப்ப அவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. இப்ப சின்ன பொண்ணு என்ன சொல்றான்னா, நம்ம அம்மாவோட பாவம் தான் நம்மளை இப்படி வந்து ஆட்டி படைக்குது அப்படின்னு அவ சொல்றான். அவன் மூத்தவன் என்ன சொல்றான்னா, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நம்மளுடைய வேலையை நம்ம வந்து ஒழுங்கா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்க.
ஆனா அதே நேரத்துல அடுத்த சில நாள்ல அந்த கடைகளும் இழுத்து மூடப்படுது. இப்ப ஒரே வீட்டுல இருந்திருக்கிறாங்க. இப்ப நாளுக்கு நாள் சண்டை வந்து அதிகரிச்சுட்டே இருக்கு. சகோதரர்கள் எல்லாருமே அவங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தரை சண்டை போட்டுக்கிறாங்க. இப்ப குடும்பத்துல போட்டியா வந்திருக்குது. மூணு சகோதரிகளுக்கும் கூட நாளுக்கு நாள் சண்டை அதிகரிச்சுட்டு பெருகிட்டே வந்திருக்குது. இப்ப அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, ஒண்ணுமே சமாளிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எல்லாருமே பிரச்சனையிலே போயிட்டு இருக்கு. இந்த இடத்துல தான் அவங்களுக்கு ஒரு ஐடியா தோணுது. அதாவது நம்ம ஊர்ல உள்ள நம்ம வாழ்ந்த இடத்த வித்துட்டு வந்து இவங்களுடைய கடன்களை மேல வந்து அடைச்சிட்டோம்னா நம்ம சந்தோஷமா வந்து வாழலாம் அப்படின்னு அவங்க திட்டம் போடுறாங்க. சரி அப்படின்னு அந்த மூணு பேரும் ஒத்துக்கிறாங்க. அவங்க மூணு பேருமே இப்போ வந்து அவங்களுடைய சொந்த கிராமத்துக்கு வராங்க. அவங்க வரும்போது அவங்க சின்ன வயசுல வாழ்ந்த அந்த பகுதி எல்லாமே அவங்களுக்கு ஞாபகத்துக்கு வருது. அந்த ஊர் மக்கள் எல்லாருமே வித்தியாசமா பார்த்துருக்காங்க. இப்பதான் அவங்க இருந்த வீட்டை அவங்க பாக்குறாங்க. ஆனா திடீர்னு அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஷாக்கு. ஆலமரத்துக்கடியில் தான் அவங்களோட வீடு இருந்தது. ஆனா ஆலமரத்தை தாண்டி மிகப்பெரிய ஒரு பில்டிங்கு அங்க வந்து இருக்குது. அதை பார்த்து அதிர்ச்சி ஆகுறாங்க. நம்ம இருந்த இடத்துல எப்படி திடீர்னு இவ்வளவு பெரிய பில்டிங் வந்து வந்தது, இவ்வளவு பெரிய மாளிகை வந்தது அப்படின்னு அதிர்ச்சி ஆகுறாங்க. வேற யாரோ நம்ம இடத்த ஆக்கிரமிச்சிட்டாங்க அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இந்த இடத்துல தான் கதவு தட்டுறாங்க. கதவு தட்டி உள்ள யார் இருக்காங்க அப்படின்னு கதவு தட்டுறாங்க. யாருமே கதவு திறக்கல. இப்ப சரி அப்படின்னு உள்ள போய் பாக்குறாங்க. அங்க அவங்களுடைய சமாதி வந்துருக்குது. அதாவது அவருடைய அப்பா சமாதி அங்க கட்டியிருக்கு, அம்மா சமாதியும் பக்கத்துல இருக்கு. அந்த சமாதியில மிகவும் வலிமையானவங்க இவங்க அப்படின்னு, இவங்க ஆன்மா நிலைத்து நிற்கும் அப்படின்னு அதுல இருந்து எழுதிருக்கு. இப்ப அதை பார்த்து எல்லோருமே வந்து ஆச்சரியப்படுறாங்க. எல்லா இடத்தையும் பாக்குறாங்க, ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. இப்பதான் திடீர்னு அங்க ஒரு இளைஞன் நிற்கிறான். இந்த இடத்துல தான் யார் நீங்க, எங்களோட இடத்த எப்படி நீங்க ஆக்கிரமிச்சிங்க அப்படின்னு அவங்க வந்து கேட்கறாங்க. இப்பதான் அவன் சொல்றான், அவன் பேரு அக்பர். அக்பர் சொல்றான், நான் ஆக்கிரமிக்கல, நான் வந்து பாத்திமா அம்மாவோட மகன் தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல தான் அவங்களுக்கு ஒரே அதிர்ச்சி. ஏன்னா பாத்திமா அம்மாவுக்கு மொத்தம் நான்கு குழந்தைங்க. அதுல முதலாவது குழந்தை ஆண் குழந்தை இவன் தான். அதாவது அக்பர் பிறந்து கொஞ்ச நாள்லயே பாத்திமாவோட மாமியாவுக்கும் அவங்களுக்கும் பயங்கரமா சண்டையாகுது. இந்த இடத்துல தான் அக்பரை நான் தூக்கிட்டு போறேன்னு சொல்லிட்டு அக்பருடைய பாட்டி அவனை வந்து தூக்கிட்டு போயிடுறாங்க. இந்த நேரத்துல பாத்திமா ரொம்ப வருத்தப்பட்டு வீட்டுல வந்து இருக்கிறான். அதுக்கு பிறகு நாளாவ நாளாவ பாட்டி வீட்டிலேயே அக்பர் வந்து வளர்றான். அதுக்கு பிறகு பிறந்த மூணு மகள்களையும் அவன் வந்து வளர்த்துட்டு இருக்கா. அந்த நேரத்துல இந்த மகனை பத்தி அவன் ஒரு நாளும் சொன்னதே கிடையாது. ஏன் சொல்லல அப்படின்னா, அவங்களுடைய மாமியார் மேல இருந்த ஆத்திரம், நம்ம மகன் நம்மளை பார்க்கவே வரல என்ற கோபத்துல பாத்திமா வந்து இருந்திருக்காங்க. இதனாலதான் அவங்க வந்து வெளில சொல்லாம இருக்கிறாங்க. நான் தான் அவனுடைய முதல் மகன் அப்படின்னு அவன் சொல்றான். இதை கேட்டு இல்லவே இல்லை, எங்களுக்கு அண்ணனே கிடையாது, நீ வந்து பொய் சொல்ற அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்பதான் திடீர்னு பின்னாடி ஒரு உருவம் நிக்குது. அந்த உருவத்தை பார்த்து மூணு பேரும் அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. இது யாருன்னா அது பாத்திமா அம்மா தான். அம்மாவா, நீங்க எப்படிமா அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஏன்னா பாத்திமா அம்மாவை புதைச்சதே அவங்க தான். அவங்க ஏழை புதைச்சிட்டு அந்த ஊரை விட்டு அவங்க வெளியானாங்க. ஆனா அவங்களே வந்து நிற்கும் போது அவங்களால புரிஞ்சிக்கவே முடியல, அவங்க வாயில வார்த்தையே வரல. இப்பதான் நேரா பாத்திமா அம்மா பக்கத்துல வராங்க. நீங்க பேசுறதுக்கு தகுதியே இல்லாதவங்க, எதுக்காக வந்தீங்க அப்படின்னு அவங்க வந்து கேட்கறாங்க. இப்ப அவங்க மூணு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. நீங்க வந்து பொய் சொல்றீங்க, இதுல ஏதோ நாடகம் இருக்கு அப்படின்னும் அவங்க மூணு பேர் சொல்றாங்க. இந்த சொத்தெல்லாம் நாங்க வித்துட்டு போலான்னு தான் நாங்க வந்திருக்கோம் அப்படின்னும் அவங்க வந்து சொல்றாங்க. அந்த பெரிய மகளை அவ ஓங்கி பாத்திமா வந்து அறையிறாங்க. உங்களுக்கு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் தரேன், அதுக்குள்ள அந்த வீட்டை விட்டு வெளியாகலன்னா உடனடியாக போலீஸ் வரும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்பதான் அவன் சொல்றான், நான் ஒரு நாள் திடீர்னு என்னோட பாட்டி வந்து இறந்துட்டாங்க. இப்பதான் நான் ஒரு நாள் திடீர்னு அம்மாவை பார்க்க போலான்னு நான் இங்கிருந்து இந்த ஊருக்கு வந்தேன்.
ஊருக்கு வந்தபோது கல்லறையிலேருந்து ஏதோ சத்தம் வருது, யாரோ அடிக்கிற மாதிரி சத்தம் கேட்டது. இந்த இடத்துல தான் நான் தோண்டி பார்த்தேன், அம்மா வந்து உயிரோட இருந்தாங்க. அப்பதான் நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னாங்க அப்படின்னு அவன் சொல்றான். ஆ பிறகு பாத்திமா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, நீங்க மூணு பேரும் என் முகத்திலே முழிக்கிறதுக்கு தகுதி இல்லாதவங்க. அதாவது நான் மாடியில் துணி காய போட்டிருந்தேன், அப்ப திடீர்னு வந்து யாரோ என் பின்னாடி வந்து அடிச்சாங்க. அது யாருன்னு பார்த்தா பெரிய மகள் தான். ஆ நீ அடிச்ச பிறகு நான் மயங்கி கீழே விழுந்தேன். ஆனாலும் அப்ப ஏதோ சொல்லணும்னு நான் வந்தேன், திடீர்னு திரும்பவும் மூச்சை பிடிச்சி அழுத்திட்டேன். இப்ப நான் மயங்கி கீழே விழுந்து கிடந்தேன், உயிரோடையே என்னை வந்து புதைச்சிங்க. ஆ நான் எவ்வளோ போராடினேன், ஆனாலும் என்னால் வந்து முடியல. கொஞ்ச நேரம் கழிச்சு யாரோ என்னை வந்து தூக்குறாங்க, அது வந்து இவன் தான், என்னுடைய மகனே தான் வந்து என்னை வந்து காப்பாற்றினான் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய புற்றுநோய் ஆரம்ப கட்டம் தான். அதனால உடனடியாக நடந்த விஷயத்தை எல்லாமே அக்பரிடம் சொல்லி அழுதேன். இப்போதான் எனக்கு ஒரு விஷயத்த அக்பர் சொன்னான். இது போல எனது மாமியார் அனைத்து சொத்தையுமே அக்பர் மேலதான் எழுதியிருக்காங்க. அதனால கோடிக்கணக்கான ரூபாய் சொத்து எங்களுக்கே வந்துருச்சு அப்படின்னு நாங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். ஏன்னா சண்டை போட்டு போகும்போது அவங்க ஒரு ரூபா கூட எங்களுக்கு தரல, எங்களை தனியாக விட்டாங்க. இப்போ இந்த விஷயத்த அவன் சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆனால் உங்களை நினைக்கும் போது தான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. இப்போ அவன் உடனடியாக அவன் ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போனான். என்னை வந்து செக் பண்ணான். புற்றுநோயோட ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறதால என்னை வந்து கூடிய சீக்கிரமே குணப்படுத்தினாங்க. இப்போ குணப்படுத்தி நான் சந்தோஷமாக இப்போ வந்து வாழ்ந்துருக்கிறேன். இப்போ நீங்கள் வந்துட்டீங்களா, இப்போ அடுத்த ஒரு நிமிஷம் நீங்கள் நின்னா கூட போலீஸில் ஃபோன் பண்ணி நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்லி உங்களை மூணு பேருமே நான் ஜெயிலில் போட்டுருவோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இதை கேட்டு அவங்க ஒரு நிமிஷம் அதிர்ச்சியில் உறைஞ்சு போகிறாங்க. இப்போ மூணு பேரும் வெக்கிச்சு போய் வீட்டை விட்டு வெளியாகி இப்போ சிட்டிக்கு வராங்க. இப்போ சிட்டியில் வந்து அவங்க மூணு பேர் நினைக்கிறாங்க, மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டோம், அம்மாவுக்கு நம்ம பண்ணது மிகப்பெரிய துரோகம், அம்மாவை நம்ம இப்படி பண்ணுறக்கூடாது, அம்மாவோட பேச்சை கேட்டிருந்தோம் அப்படின்னா, அம்மாவை காப்பாற்றிருந்தோம் அப்படின்னா நல்ல நிலைமையில இருந்திருப்போம், ஆனாலும் தப்பு செஞ்சிட்டோமே அப்படின்னு மூணு பேரும் ரொம்ப வந்து வருத்தப்படுறாங்க. இப்போ ஏழ்மையான நிலையில வாழ்ந்துருக்கிறாங்க. இது கொஞ்ச நாளைக்கு பிறகு அவங்களே பேட்டி கொடுக்கும்போது தான் இது உலகத்துக்கே தெரிஞ்சுது. ஓகே, நம்ம இந்த வீடியோ பிரச்சனைக்கிறேன்.